ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து, பெரிய திருமொழி பத்தாம் பத்து, ஆறாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம் இந்த பதியத்துக்கு. பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. நின்றார் முகப்பு சிறிதும் நினையான், வயிற்றை நிறைப்பான் உரிப்பால் தயிர்னை, அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல், நன்றாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார், என்றானும் எய்தார் இடர் இன்பமெய்தி இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவரே எய்துவாரே. நின்றார் முகப்பு சிறிதும் நினையான், வயிற்றை நிறைப்பான் உரிப்பால் தயிர்னை, அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல், நன்றாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார், என்றானும் எய்தார் இடர் இன்பமெய்தி இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவாரே. இந்த நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் அப்படின்னா பார்த்துட்டு இருக்கிறவ பக்கத்தில் இருக்கிறவனோட முக எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாம் பற்றி கண்டுக்க மாட்டான். முகப்புன்னு அவள் என்ன யோஜனை பண்ணுறா, அவள் என்ன பர்சீவ் பண்ணுறா, அவள் என்ன நினச்சிப்பா, அந்த யோஜனையெல்லாம் கிடையாதுன்னு தான் அர்த்தம். இந்த முதல் வரைக்கும் நின்றார் முகப்பு சிறிதும் நினையான், அவள் என்ன யோசிக்கிறா அப்படிங்கிறத பற்றி நினைக்க மாட்டான். வயிற்றை நிறைப்பான், நல்லா சாப்பிடுவான். எதால்? உரிப்பால் தயிர்னை, உரியில் வைக்கப்பட்டிருந்த பால் தயிர் நெய் இவற்றை கொண்டு வயிற்றை நிறைப்பான். அமிதாசனஹா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம். அதிகமாக உணவு அருந்தும். ஆசனஹான்னா ஜீரணிக்கணும்னு அர்த்தம், சாப்பிட்றவன் புரிஞ்சுக்கலாம். அமிதாசனவன் அதிகமாக உணவு சாப்பிட்றவன் நம்ம பெருமான். அதான் இங்கே வயிற்றை நிறைப்பான். அதுவும் நின்றார் முகப்பு சிறிதும் நினையான், வயிற்றை நினைப்பான் உரிப்பால் தயிர்னை. ஆனால் என்னாச்சு? அன்று ஆட்சியர் வெண்ணெய் விழுங்கி, ஆட்சியர் வெண்ணெய் விழுங்கினான், வெண்ணெய் விழுங்கினான் இவன் திருடி திருடி வெண்ணெயை விழுங்கினான் அன்று ஆட்சியர். அதற்காக உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல், உரலோடு இந்த பையனை கட்டி போட்டான் பாம்பு கயிற்றினால. அப்படி கட்டப்பட்டிருந்த ஆப்புண்டிருந்த கட்டப்பட்டிருந்த பெருமான் அடிமேல், இந்த பெருமானுடைய திருவடி மேல் நன்றாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன், நல்ல பழமையான பெருமைகளை உடைய வயலால் சூழப்பட்ட திருமங்கை ஆழ்வார். மங்கையர்கோன் திருமங்கையுடைய மன்னன் கலியன் திருமங்கை ஆழ்வார். ஒலி செய் தமிழ் மாலை வல்லார், அருளி செய்த இந்த தமிழ் மாலையை வல்லவர்கள் என்றானும் எய்தார் இடர். இதுதான் முக்கியம். ஒரு சமயம் ஒரு ஒரு நாளைக்கு கூட அவளுக்கு இடர்னு வராது அப்படின்னு என்ன புரியும்? நம்மளுக்கு சௌக்கியம் இருக்கணுமோ, சௌக்கியமாக இருக்கிறோமோ இல்லையோ வேறு விஷயம், துன்பமே வரப்படாது. ஸோ இதை தான் சொல்கிறார், என்றானும் எய்தார் இடர், அவர்கள் இடர்களை எய்த மாட்டார்கள். இன்பமெய்தி, அதே சமயம் சந்தோஷமாகவும் இருப்பாள். அதுக்கப்புறம் அவளுடைய ஆத்மா பிரிஞ்ச அப்புறம் இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவாரே, இமையோர்களுக்கும் தேவர்களுக்கும் அப்பால் சென்று சிலை எய்துவாரே. அவர் அதற்கு மேலும் செல்வதற்கான வலிமை படைத்தவர்கள், நித்திசூரிகளாவதற்கான தகுதி படைத்தவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எப்படி சொல்கிறார்? என்றானும் எய்தாரிடர் இன்பமெய்தி இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவாரே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் உரிப்பால் தயிர்னை அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமானடிமேல் நன்னாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார் என்றானும் எய்தாரிடர் இன்பமெய்தி இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.